எத்தே, உங்களுக்கு கண்ணு தெரியாதுல்ல, நீங்க இங்கேயே காரை புடிச்சிட்டு நில்லுங்க, நாங்க போய் சயின்டிஸ்ட் கிட்ட பேசிட்டு வாரோம். சீக்கிரம் வாங்க. ஏ அம்மா, மருமவளே, எங்கடி கூட்டு போற?
ஏம்மா, ஒரு முட்டையில இருந்து வெளியில வர ரோபோட் இந்த உலகத்துல யார முத முதல்ல பாக்குதோ அவியல தான் நெருங்கிய உறவா நினைச்சுக்கும். அந்த முட்டையில இருந்து வெளியில வர ரோபோ அந்த திருடர்களையோ இல்லனா அந்த மோசமான ரோபோவையோ பாத்திர போகுது. சீக்கிரம் போங்கம்மா.
சரி தம்பி, உடனே போறோம்.
ஏம்மா, என்னம்மா இங்க நின்ன பாட்டிய காணோம்?
அதானே, கண்ணாடி மாட்டலன்னா கண்ணு தெரியாது. இங்க ஏன் நில்லுங்கன்னு தானே சொல்லிட்டு போனேன், அதுக்குள்ள எங்க ஓடுனாவோ? பாட்டி, எத்தே, யாய் பிள்ளைகளா, இவியல தேடுனா லேட் ஆயிரும், அதுக்குள்ள முட்டை கீது பொரிஞ்சிட போகுது. சீக்கிரம் எல்லாரும் கார்ல ஏறுங்க, நாம உடனே முட்டை இருக்கிற இடத்துக்கு தேடி போவோம். Wow, so cute I am.
அடே, என்னங்கடா காட்டு குரங்கெல்லாம் கண்ணாடி பாக்குது?
பாஸ், மெதுவா பேசுங்க பாஸ், கேட்டுற போகுது. நீங்க எவ்வளவு மெதுவாக பேசினாலும் என்னால நல்லா கேட்க முடியும். ஏன்னா என்னோட ஹியரிங் எபிலிட்டி மனிதர்களை விட ரொம்ப ரொம்ப அதிகம். அப்புறம் பெருச்சாளிக்கு கண்ணாடி மாட்டின மாதிரி இருக்க, நீ என்ன காட்டு குரங்குன்னு சொல்றியா?
பாஸ், என்ன பாஸ் ரோபோ உங்களையே கலாய்க்குது?
எலா ஒற்றை குச்சி, யார பார்த்து பெருச்சாளின்னு சொன்னா?
கோவப்படாதீங்க. இந்த முட்டை உடைஞ்சு வெளியே வர ரோபோ முத முதல்ல என்ன பார்த்துச்சுன்னா பிறகு எனக்கு அடிமையாயிரும்.
பாஸ், முட்டை வெடிக்க போகுது பாஸ்.
ஏய் மண்டை உடக்கா, தள்ளி போ. அந்த ரோபோ என்னதான் முதல்ல பார்க்கணும். Come on, I am waiting. ஏ ஆண்டவா, என்ன இடத்துல இருக்கணும் தெரியலையே, ஒரே வண்டி சத்தமெல்லாம் கேக்கு.
ஏம்மா, ஏய், கண்ணு தெரியாம நடக்கா?
அட எடுபட்ட பயலே, நெசமாவே எனக்கு கண்ணு தெரியாதுடா. ஆத்தா மகமாயி, கொஞ்சம் அசந்தனா என் மேலேயே வண்டியை விட்டுருப்பான். ஹெல்மெட் வாங்குறீங்களோ? ஹெல்மெட், பாதுகாப்பான ஹெல்மெட், குறைவான ஹெல்மெட். ஹெல்மெட்டை வாங்கிக்கங்கம்மா, இல்ல போலீஸ் பிடிச்சிருவாவோ.
அட கடவுளே, வயித்த வேற கலக்குதே. சுத்தி முக்க ஒரே காடாதான் இருக்கு, போயிட்டு வந்துருவோம். மருமவளே, எம்மா மருமவளே, எங்கடி போனீங்க எல்லாரும்? ஆ, ஆ, காலு, காலு. என்ன எடுபட்ட பையன் வண்டிய இங்க விட்டுருக்கான்? ஓஹோ, தள்ளு வண்டியா இது? கைப்பிடியெல்லாம் இருக்கு. அப்ப சரி, இத தள்ளிக்கிட்டே போவோம். அப்பதான் முன்னக்க எதையும் முட்டாம நடந்து போவோம். தள்ளு வண்டி, தள்ளு வண்டி, கைய வச்சு தள்ளுற வண்டி. ஏ ஆண்டவா, என்ன இங்க இருந்த வண்டிய காணோம்? என் ஹெல்மெட் எங்க? ஹெல்மெட் எங்க? ஆஹா, அற்புதம்! முட்டை உடைஞ்சு உள்ள இருந்து ரோபோ வெளியே வர போகுது. நல்ல வேலை அப்பு, இந்த கைப்பிடி வச்ச தள்ளு வண்டி கிடைச்சது. இந்த தள்ளு வண்டி மட்டும் இல்லைன்னா காலு எதடி எங்கேயோ கீழே தான் விழுந்து கிடந்திருப்பேன். ஏய், எல்லாரும் தள்ளி போங்க, முட்டை வெடிக்க போகுது. போங்க போங்க, தள்ளி போங்க. பாஸ், அங்க பாருங்க பாஸ், முட்டை உடைஞ்சிருச்சு. பாஸ், அங்க பாருங்க பாஸ், முட்டைக்குள்ள யாரோ இருக்காவ. டேய் உடக்கா மண்டை, தள்ளி போ. அந்த ரோபோ முதல்ல என்னதான் பார்க்கணும். கமான், வெளிய வா. பாஸ், ரோபோ கண்ணை திறக்க போகுது பாஸ். ஏ ஆத்தே, இந்த தள்ளு வண்டிய தள்ளிட்டு ரொம்ப தூரம் நடந்துட்ட மாட்டிக்க. ஏ அம்மா, கால்ல என்ன ஓடுது? ஏ ஆத்தே! Opening the eyes in 10 seconds. <laughs> நான் நினைச்சது நிறைவேற போகுது. இதுக்கு தான் காத்துக்கிட்டு இருந்த. சீக்கிரம் கண்ணை தொற. பாஸ், என்ன பாஸ்? யாரு பாஸ் ஹெல்மெட் மாட்டினாவ? Welcome to the new world. இந்த ஹெல்மெட்டை யாரு மாட்டினது? பாஸ், பாஸ், ஹெல்மெட்டை கழட்ட முடியல பாஸ். ஏ ஆத்தே, அந்த தள்ளு வண்டியை எங்க போட்டனோ தெரியலையே. Identified the first creature in the world. என்ன இது? மொட்டை மண்டை மாதிரி வழுக்கிட்டு போகுது. என்ன இது? தட்டுனா இரும்பு சத்தம் கேக்கு. ஹாய், உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யாபல, நீ அந்த தகர டப்பா தானே? ஏ ஆத்தே, என் கண்ணுக்கு வேற நீ தெரிய மாட்டேங்கியம்மா. ஹாய், உங்க பேர் என்ன? என் பேரா? என் பேரு ராணி அம்மாள். ராணி அம்மாள், உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்படியாப்பு, உன்னை சந்திச்சதுலயே சந்தோஷம். என்னங்கடா சந்தோஷம்? என்ன சந்தோஷம்? எப்ப இது யாரு குரலு?
ஏய் நில்லு, காக்கா சுட்ட வடைய ஆயா சுட்டுட்டு போச்சான், அந்த கதையால இருக்கு.
அடா எடுபட்ட பயலே, ஆயா சுட்ட வடையதாண்டா காக்கா தூக்கிட்டு போச்சு. என்னடா கதைய மாத்தி சொல்றா? யாரா நீ?
என்ன சொன்னா ஒன்ன?
Puncture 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 puncture. பஞ்சரா? ஏ பாப்பா, என்ன வண்டியா ஓட்டிட்டு இருக்கா பஞ்சருங்க? கரண்ட தொட்டா டேஞ்சர், உங்களை ஆக்க போற பஞ்சர்.
என்ன பாஸ், பிறந்த குழந்தையெல்லாம் பஞ்சு டைலாக் பேசுது?
ஏய் தகரடப்பா, என்ன சொன்னா?
என்ன மீறி யாரோ இவங்களை டச் பண்ண முடியாது. என்ன சொன்னா? எப்ப பாரு உன்னை கொசு அடிக்கிற மாதிரி அடிக்க போறேன். April Fool. ஏய், இங்க என்ன நடக்குது? என்ன நடக்குது? கவலைப்படாதீங்க ராணி அம்மாள், நீங்க இப்போ சேஃப். ஏம்பல, உனக்கு ஒண்ணும் ஆகலல்ல? I am fine. Hello Rani அம்மாள், உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமா? ஆமாம்மா, என் கண்ணாடியை நான் தொலைச்சு புட்டேன் கண்ணு. அதை எங்க இருந்தாலும் சித்த தேடி எடுத்து கொடுக்கியம்மா. Searching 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 searching. கண்ணாடி ஃபவுண்ட், கண்ணாடி ஃபவுண்ட், கண்ணாடி ஃபவுண்ட். ராணி அம்மாள் இங்கேயே இருங்க, நான் உடனே வரேன். I got it. ஏய் தகரடப்பா, எங்க போனா? எங்க போனா? இந்தாங்க பாட்டியம்மா உங்க கண்ணாடி. அதுக்குள்ள எடுத்துட்டு வந்துட்டியா?
இப்பதான் கண்ணு தெரியுதப்பு. அம்மா, நீதான் அந்த முட்டையில இருந்து வந்த ரோபோவா? ஆமாம் ராணி அம்மா. பரவாயில்லையே, முட்டையில இருந்து மொட்டை வந்திருக்கு. ஏன் முட்டை முட்டை பொரிஞ்சிட்டா? யாப்புல, நீதான் அந்த முட்டைக்குள்ள இருந்து வந்த ரோபோவா? ஆமாம் ஆமாம். யாய், நீ எந்த ஊரு மொட்டை? பழனி மொட்டையா திருப்பதி மொட்டையா? எத்த, நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா? உங்களை காணும்னு பரிதவிச்சு போயிட்டேன். அந்த கிழவி கண்ணு தெரியாம ஓடி போயிட்டான்னு சந்தோஷத்துல இருந்திருப்பா. பரிதவிச்சுட்டு போனாலாம், பரிதவிச்சுட்டு. ஆமே, அந்த ரோபோ எங்க? கவலைப்படாதீங்க, நாங்க இந்த ரோபோட்டை ஆஃப் பண்ணிட்டோம். Robots, welcome to the new world. Thank you, thank you very much. அப்பாடி, அப்போ எல்லா பிரச்சனையும் நிம்மதியா முடிஞ்சிட்டுன்னு சொல்லுங்க. இந்தாங்க போலீஸ் ஆபீசர், எல்லா பணமும் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. இந்தாங்க போலீஸ் ரிப்போர்ட் ஃபார்ம். பேங்க்ல கொள்ளையடிச்சது இந்த ரோபோட்டுங்கிறத நாங்க வீடியோ ஆதாரமா நிரூபிச்சிருக்கிறோம். அதனால எங்க அப்பாவியான சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி மாஸ்டரை ரிலீஸ் பண்ற மாதிரி கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஆர்டர் வாங்கியிருக்கோம்.
ஐயா, ரூபாலாம் சரியா இருக்குங்க ஐயா. சரியா இருக்கா? அப்ப சரியா ஏட்டையா, அந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டியை திறந்து விடுங்க. ஆட்டுங்க ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றி ரோபோட்ஸ், நீங்க செஞ்ச இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
மாஸ்டர், எதுக்கு இதுக்கெல்லாம் போய் நன்றி சொல்றீங்க? சொல்லப்போனா எங்களை உருவாக்குனதே நீங்க தான், நாங்க தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
இங்க பாரு சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி, எங்களுக்கு மறுபடியும் உன் மேல சந்தேகம் வந்துச்சுன்னா உன்னை ஸ்டேஷனுக்கு அழைச்சு விசாரணை பண்ணுவோம், புரிஞ்சுதா? என்ன புரிஞ்சுதா? பார்த்து நடந்துக்க. புரிஞ்சுதுங்க ஐயா. வா ஏட்டையா போவோம். ஆமா ரோபோட்ஸ், முட்டை உடைஞ்சு வர்ற ரோபோ வந்துருச்சா?
Yes master.
ஏமா அங்கே நிக்கா, வா.
நீங்க தான் அந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டியா?
ஆமாமா.
அப்படின்னா நீங்க தான் எங்க அம்மைய உருவாக்குனீங்களா?
ஆமாமா, ஆமா ஆமா.
என்ன உருவாக்குன எங்க அம்மைய என்னால பார்க்க முடியுமா?
கவலைப்படாதம்மா, சீக்கிரமே டைம் மிஷின் மெழுகுவர்த்தியை நாங்க ரெடி செஞ்சு உன்னை உன் காலகட்டத்துக்கே அனுப்பிடுறோம், புரிஞ்சுதா?
ரொம்ப thank you.
ஆமா, இந்த புது ரோபோ முத முதல்ல யாரை பார்த்துச்சு?
அது வந்து மாஸ்டர், மாம்பழம் பறிச்சானா மாயாண்டி, அதை தூக்கிட்டு போனானா சிவனாண்டி.
அட கடவுளே,
இங்க பாரு தக்கரடப்பா, இந்த டவுசர் பாண்டியெல்லாம் நம்பாத, ஏதோ கரண்ட் அடிச்சு உனக்கு இது மாத்திர போறான்.
அடச்சே, போயும் போயும் உங்களையா அந்த ரோபோ முத முதல்ல பார்த்துச்சு. சை
சையா, அடே டவுசர் பாண்டி, நான் மட்டும் அங்க இல்லன்னு வச்சுக்க, அந்த ரோபோவோட நிலைமையா வேறையா இருக்கும் பாத்துக்க. கண்ணு தெரியலனாலும் காரியத்தை நச்சுன்னு முடிப்பாடா இந்த ராணி.
உங்ககிட்ட எல்லாம் பேச எனக்கு டைம் இல்ல. ரோபோட்ஸ், சீக்கிரம் வாங்க, நாம அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தியை ரெடி பண்ணி ஆகணும்.
Okay master.